ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
உலகம் முழுவதும் உள்ள மருந்து டிவி நேயர்களே, என் அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியிலே இன்று நாம் கரும்பு அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். சேச்சரம் அஃபிஷினேரம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, சுகர்கேன் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது, கரும்பு என்று அருமையான தமிழ் பெயரை தாங்கி நிற்பது. கரும்பு என்றாலே இனிப்பு என்று சொல்லாமல் நாவிலே நீரூறக்கூடிய அளவுக்கு இனிப்பை அது பெற்றிருக்கிறது. இந்த பொங்கல் என்று வருகின்ற பொழுது கரும்பை படைப்பார்கள். அப்பொழுதுதான் அறுவடைக்கு அது வந்திருக்கும். அது ஆதவனுக்கு படைப்பதாக இருப்பது மட்டுமல்லாமல் பல்வேறு இனிப்பு பொருளாக நமக்கு பயன் தருகிறது. கரும்பிலே இருந்து வெல்லம் எடுக்கின்றோம், கற்கண்டு எடுக்கின்றோம், பாகு எடுக்கின்றோம். இவை அத்துணையும் நாம் உணவாக பயன்படுத்துகின்றோம். இவற்றிலே இரும்பு சத்துவம், அயர்ன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவத்தை வெல்லம் பெற்றிருக்கிறது. Vitamin C, potassium, magnesium, manganese, zinc என்று சொல்லக்கூடிய தாது உப்புக்களை இந்த வெல்லம் பெற்றிருக்கிறது. இந்த கரும்பு சாறு சாதாரணமாக பருகுகின்ற நிலையிலே உள் உறுப்புகளுக்கு உஷ்ணத்தை குறைத்து நல்ல தெளிவை, ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக விளங்குகிறது. குறிப்பாக சிறுநீரகத்திலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடிய தன்மை கரும்புக்கு உண்டு. முன்பெல்லாம் ஏதேனும் திருவிழா, பண்டிகை என்று வருகின்ற பொழுது விருந்தினர்களுக்கு முதல் முதலாக கொடுப்பது இந்த வெல்லமும் ஏலமும் சேர்ந்த பானகம் என்று சொல்லுவார்கள். இந்த வெல்லத்திலே சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற எரிச்சலை போக்கக்கூடியதாக இருப்பதினாலே அந்த பானகத்தை வருபவர்களுக்கு முதலிலே கொடுப்பதாக வழக்கமாக வைத்திருந்தார்கள். பல மைல் தூரம் அவர்கள் பயணித்து வந்திருப்பார்கள், நடை பயணத்திலே வந்திருப்பார்கள். அவருடைய உடல் உஷ்ணமாக இருக்கும், சிறுநீர் தாரையிலே எரிச்சல் இருக்கும், சிறுநீர் போவதற்கு மிகவும் சிரமமாக இருக்கும். இப்படிப்பட்ட சிரமமான நிலையிலே ஒரு திருமணத்துக்கோ ஒரு கோயிலுக்கோ வந்தவர்களுக்கு மனநிலையிலே ஒரு நிம்மதி இருக்காது. அவருடைய நோய்தான் அவர்களுக்கு ஞாபகம் வரும். அதனாலே வாழ்த்திலே கூட அவர்களுக்கு உள்ளார்ந்த வாழ்த்தை தெரிவிக்க முடியாத நிலை ஏற்படும். அதே போல அந்த மனதிலே நிம்மதி தேடி கோயிலுக்கு வருகின்ற பொழுது இறைவனுடைய எண்ணத்தை விட தன் உடலில் இருக்கின்ற உஷ்ணத்தினுடைய எண்ணம் அதிகமாக இருக்கும். அந்த வகையிலே தான் அவர்களுக்கு மனதையும் குளிர்படுத்த வேண்டும், உடலிலேயும் குளிர்ச்சியை தர வேண்டும் என்பதற்காக இந்த பானகத்தை தந்தார்கள், வெல்லத்தை தந்தார்கள். கரும்பு நமக்கு புதிதாக கிடைக்கின்ற பொழுது கரும்பு சாற்றை நாம் சிறிது ஏலக்காய் சேர்த்து எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது இந்த கரும்பு சாறு உடனடியாக த டீஹைட்ரேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய நீர் இழப்பு என்கின்ற நிலையை மாற்றி அதனாலே ஏற்படுகின்ற சோர்வை போக்கி ரீஹைட்ரேஷன் என்று சொல்லுகின்ற வகையிலே இழந்த நீர் சத்துவத்தை மீண்டும் நமக்கு உடனடியாக புதுப்பிக்க செய்து மூளைக்கு நீர் சத்துவத்தை தந்து சோர்வை போக்கி உடனடியாக எனர்ஜி என்கின்ற சக்தியை தரக்கூடிய ஒன்றாக இந்த கரும்பு சாறு விளங்குகிறது. இந்த கரும்பு சாற்றிலே குளுக்கோஸ் என்கின்ற சத்துவம் இருக்கிறது. ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லுகின்ற புற்று நோயை தடுக்கக்கூடிய மருத்துவத்தை இந்த கரும்பு பெற்றிருக்கிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அனால்ஜெசிக், ஆன்டிசெப்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த கரும்பு சாறு பெற்றிருக்கிறது. இந்த கரும்பு சாறு நாம் குடிக்கின்ற நிலையிலே இது நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாகவும், இருமலை தணிக்கக்கூடிய ஒன்றாகவும், பசியை தூண்டக்கூடிய ஒன்றாகவும், வயிற்றிலே ஏற்படுகின்ற எரிச்சல், த கேஸ்ட்ரிக் அசிடிட்டிக் என்று சொல்லுகின்ற வாயுத்தன்மை, அமிலத்தன்மை இவற்றினாலே ஏற்படுகின்ற வயிற்று கோளாறுகள், வலி, வயிற்று உப்புசம், வயிற்று எரிச்சல், வயிற்று புண் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு மருந்தாகவும் உணவாகவும் இந்த கரும்பு சாறு விளங்குகிறது. இது சிறுநீரகத்தை பொறுத்த வரையிலே டிஸ்யூரியா என்று சொல்லக்கூடிய வலியுடன் கூடிய சிறுநீர் வெளியேற்றம், ஹேமச்சூரியா என்று சொல்லக்கூடிய சிறுநீரிலே குருதி கலந்து வருகின்ற ஒரு நிலை இவற்றை போக்குகிறதாக விளங்குகிறது. த பர்னிங் மெக்சுரேஷன் என்று சொல்லக்கூடிய வகையிலே சிறுநீர் எரிச்சலாக போகின்ற நிலையை மாற்றி சிறுநீரை தாராளமாக எளிதாக வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக இருந்து சிறுநீரகத்துக்கு பலம் சேர்க்கிறது. அதோடு கூட கல்லீரல், மண்ணீரல், த ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இருவித ஈரல்களுக்கும் பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த ஜாண்டிஸ் என்று சொல்லக்கூடிய மஞ்சள் காமாலை வந்தவர்கள் இந்த கரும்பு சாறு பருகுகின்ற நிலையிலே ஓரிரு வாரங்களிலே மஞ்சள் காமாலையிலே இருந்து அவர்களுக்கு விடுதலை தரக்கூடியதாக விளங்குகிறது. இந்த கரும்பு சாறு ஒரு கேலக்டோகோக் என்கின்ற வகையிலே குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு பால் பற்றாத நிலையிலே இந்த கரும்பு சாற்றை ஒரு ஏலக்காய் சேர்த்து பருகுகின்ற பொழுது அந்த குழந்தைக்கும் போதுமான பாலை உற்பத்தி செய்யக்கூடிய தகுதியை இந்த தாய்மார்கள் பெறுவார்கள் என்பதையும், இது ஒரு பால் பெருக்கியாக விளங்குகிறது என்பதையும் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இது ஒரு ஆன்டிசெப்டிக் என்கின்ற வகையிலே மேற்பூச்சாக கரும்பு சாற்றை தடவுகின்ற பொழுது புண்களை ஆற்றுகின்ற வல்லமை உடையதாக திகழ்கிறது. சர்க்கரை நோயாளிகளுடைய புண்களை கூட ஆற்றக்கூடிய வல்லமை இந்த கரும்பு சாற்றுக்கு உண்டு. அதோடு கூட எரிச்சல், நமைச்சல் என்று வருகின்ற பொழுது இந்த கரும்பு சாற்றை மேலாக பூசுவதினாலே அந்த எரிச்சல் நமைச்சலிலே இருந்து விடுதலை கிடைக்கிறது. புண்களை சீக்கிரம் ஆற்றுவிக்கின்ற ஒரு தன்மையுடையதாக விளங்குகிறது. சில்விஷம் என்று சொல்லுவார்கள். எறும்புக்கடி, குளவிக்கடி, தேள்கடி, பூரான்கடி, இப்படிப்பட்ட சிறு விஷக்கடிகள் ஏற்பட்ட போது அந்த கடி வாயிலே கரும்பு சாற்றினாலே கழுவி வருகின்ற பொழுது அந்த விஷத்தன்மை குறையக்கூடிய வாய்ப்பை இந்த கரும்பு சாறு நமக்கு தருகிறது. கரும்பு சாறு ஒரு டம்ளர் எடுத்து அதனோடு பாதி அளவுக்கு தயிர் சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை சில நாட்கள் பருகுகின்ற பொழுது அது காமாலையை போக்கக்கூடிய ஒன்றாக, கல்லீரலுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. கரும்பு சாற்றை தலைக்கு தடவி வைத்திருந்து தலைக்கு குளிப்பதினாலே இந்த டேண்ட்ரஃப் என்று சொல்லுகின்ற பொடுகுகளிலே இருந்து நமக்கு விடுதலை கிடைக்கிறது. தலை சூடு என்பது குறைந்து கண்களிலே எரிச்சல், கண் சிவந்து போகின்ற நிலை, இப்படிப்பட்ட நிலையிலே இருந்து நமக்கு மாற்றத்தை தருகிறது. கண்கள் குளிர்ச்சி பெறுகிறது, தலைமுடியும் ஆரோக்கியம் பெறுகிறது. கரும்பு சாற்றோடு பால் கலந்து பருகுகின்ற நிலையிலே உடனடியாக தலை வலியை தணிக்கக்கூடிய ஒன்றாக, ஒற்றை தலைவலியாக இருந்தாலும் மைக்ரேன் என்று சொல்லுவார்கள், அதை கூட குறைக்கின்ற ஒரு நல்மருந்தாக இந்த பாலும் கரும்பு சாறும் சேர்ந்த உணவு நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது. இந்த கரும்பு மட்டும் நமக்கு பயன் தரவில்லை. இந்த கரும்பினுடைய வேர் பகுதி, அந்த வேர் பகுதியை நாம் காய வைத்து பொடித்து வைத்து கொண்டு ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து நீரிலிட்டு காய்ச்சி அதனோடு இனிப்பு சேர்த்து ஓரிரு வேளை பருகி வருகின்ற பொழுது சில நாட்களிலே சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடியதாக திகழ்கிறது. சிறுநீரக தாரையிலே இருக்கின்ற வீக்கங்கள், சிறுநீரக அழற்சி இவற்றை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. இந்த கரும்பு சாற்றை சர்க்கரை நோயாளிகள் கூட பருகுகின்ற பொழுது அவர்களுக்கும் இது பலன் தரக்கூடியது. இது ஒரு ஆன்டி டயாபெட்டிக் ப்ராப்பர்ட்டி என்கின்ற வகையிலே விஞ்ஞானிகளும் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த கரும்பு சாற்றை ஆண் பெண் இருபாலரும் பருகி வருகின்ற பொழுது த ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் என்று சொல்லுகின்ற fertility, the male infertility, female infertility என்று சொல்லுகின்ற ஆண் மலடு பெண் மலடு இவற்றிலிருந்து விடுதலை தரக்கூடிய வகையிலே அவர்களுடைய இன உறுப்புகளுக்கு சுரப்பிகளுக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. கரும்பு சாற்றை நாம் அடிக்கடி பருகுவதனாலே இதய ஓட்டத்துக்கு இதமான சூழ்நிலையை தரக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. இதய நாளங்களிலே இருக்கின்ற அடைப்புகளை போக்கி த வேசோ கன்ஸ்ட்ரிக்ஷன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே இருந்து, அதாவது இதய நாள சுருக்கத்திலே இருந்து விடுதலை தந்து இதய ஓட்டத்தை, குருதி ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஆரோக்கியத்தையும் நமக்கு சோர்வு இல்லாத ஒரு நிலையையும் தரக்கூடிய ஒன்றாக இந்த கரும்பு சாறு பானம் நமக்கு பயன் தருகிறது என்பது உண்மை. இந்த கரும்பிலே குளுக்கோஸ் என்று சொல்லக்கூடிய சத்துவம் மிகுதியாக இருப்பதனாலே உடனடியாக நமக்கு எனர்ஜி என்று சொல்லக்கூடிய சக்தியை தரக்கூடிய ஒன்றாக இது விளங்குகிறது. மனதுக்கும் குளிர்ச்சி தருகிறது, உடலுக்கும் இது மகிழ்ச்சி தருகிறது என்பதை நாம் மறுத்தல் ஆகாது. கரும்பு ஒரு உன்னதமான அற்புதமான பொருள் என்பதனாலே கடவுளுக்கு படைக்கின்றோம். கடவுளுடைய கைகளிலே கூட கரும்பை நாம் வைத்து அழகு பார்க்கிறோம் என்பதை நாம் நினைக்கின்ற பொழுது கரும்பு எவ்வளவு முக்கியமானது என்பது நமக்கு புலப்படுகிறது. இந்த கரும்பு வேரை நாம் காய வைத்தோ அல்லது பசுமையாக இருக்கும் பொழுதோ அதை தீநீராக்கி அதனோடு சிறிது மஞ்சள் சீரகம் சேர்த்து தீநீராக பருகுகின்ற பொழுது குடலிலே இருக்கின்ற புழுக்களை, த வார்ம்ஸ் என்று சொல்லுகின்ற பூச்சிகளை வெளித்தள்ளுகின்ற ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை இந்த வேர் தீநீர் நமக்கு தருகிறது. அதோடு கூட உடலுக்கு தொற்று வாராத வண்ணம் பாதுகாக்கக்கூடிய ஒன்றாகவும் இந்த வேர் தீநீர் விளங்குகிறது என்பதை மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, இறை அருளாலே எல்லா செல்வங்களும் ஆரோக்கியமும் திகழட்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.